அனைவருக்கும் வணக்கம் தங்கமெலை பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் நமக்கு ஆட்டம் காட்டிட்டே இருக்கு நண்பர்களே ஒரு நாள் குறையுது மறுநாள் இரட்டைப்பாக அதிகரிக்குது இப்படியே மாறி மாறி போயிட்டு இருக்கு நேற்று செறிஞ்ச தங்கம் விலை இன்னைக்கு மறுபடியும் கடுமையாக அதிகரிச்சிருக்கு நண்பர்களே வாங்க இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தா இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணுங்க வாங்க முதல வெளியின் விளை அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம் வெள்ளி இன்றைக்கி ஒரு கிராம் பாத்தீங்கன்னா நூறு முந்நூத்தி எழுபத்தி நாலு ரூபா இதுல எட்டு கிராம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா இதுல பத்து கிராம வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா இதுல நூறு கிராம் பாத்தீங்கன்னா பதினேழாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க இதுல ஒரு கிலோ அதாவது ஆயிரம் கிராம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க வெள்ளி விலை நேத்து விலையோட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு மூன்று ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே கிலோ கணக்குல கம்பேர் பண்ணீங்கன்னா நேத்து விலையை விட இன்னைக்கு மூணாயிரம் ரூபாய் வெள்ளி அதிகரிச்சிருக்கு நண்பர்களே சரி நண்பர்களே வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்டி ஃபோர் கேர் தங்கம்

விலையோடு இன்றைக்கி கம்பேர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு இன்றைக்கி ஒரே நாளில் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே சரி நண்பர்களே வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேட்டான தங்கம் எவ்வளோ அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் அதையும் பார்க்கலாம் இதில் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா இதில் எட்டு கிராமமாக வாங்கினீங்கன்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா இதில் பத்து கிராமமாக வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூறுபா இதில் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே இதை நேற்று விலையோட கம்பேர் பண்ணிங்கன்னா கிராமுக்கு இரநூறுபா கரெக்டாக இன்றைக்கி அதிகரிச்சிருக்காங்க இதில் சவரன் நேற்று விலை விட இன்றைக்கி கம்பேர் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி

போன்ற பல்வேறு தான் நண்பர்களே தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க எல்லா நாட்டிலையும் இதுல பல்வேறு நாடுகளோட கருத்து பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதியை டாலருக்கு பதிலாக தங்கத்தின் அடிப்படையில் நடத்தலாம் என்ற முடிவுக்கு மற்ற நாடுகள் வந்துவிட்டன நண்பர்களே இதனால் தங்க விலை மேலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு தான் இன்னைக்கும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே சரி நண்பர்களே இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம் மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே நம்ம சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா மறக்காம பன்னெடுங்க நண்பர்களே டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரட்டா அப்டேட் பண்றேன் சொல்றேன் ஏன் அதிகரிக்குது அப்படிங்கறத முத கொண்டு சொல்றேன் தங்க சரிஞ்சா அந்த அணைக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடு நண்பர்களே நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் நன்றி நண்பர்களே மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்